வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழ் தலைமைகளின் நரித்தனமான கூட்டணி, ஆத்திரத்தின் உச்சத்தில் அமைச்சர். தமிழரசு கட்சிக்கு யாராக இருந்தாலும் ஆதரவு வழங்க வேண்டும், MA Sumanthiran அழுத்தம். செம்மணி மனித புதைகுழி விவகாரம், அரசிற்கு தொடரும் அழுத்தம். பேருந்தில் ராணுவ சிப்பாயின் மோசமான செயல், மாணவி எடுத்த அதிரடி நடவடிக்கை. யாழில் துயரம், 6 வயது சிறுமி கிணற்றில் விழுந்து பலி. சடுதியாக குறைவடைந்த தங்க விலை, வெளியான மகிழ்ச்சி தகவல். அகமதாபாத் விமான விபத்திற்கான காரணம், முன்னாள் விமானியின் அதிர்ச்சி கருத்து. தொடர்வன விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை அரங்கேற்றிய தரப்புகளுடன் இணைந்து அந்த அழிவை ஆதரித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுடன் கூட்டு சேர்ந்து ஆட்சியமைக்கும் நரித்தரமான அரசியல் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்றதென கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் நாங்கள் யாருடனும் கூட்டு சேரவில்லை. எங்களுக்கான ஆதரவு வழங்கப்பட்டு வருகிறது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை அரங்கேற்றிய தரப்புகளுடன் சேர்ந்து கொண்டு அந்த அழிவை ஆதரித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுடன் இணைந்து ஆட்சி அமைக்கும் நரித்தரமான அரசியலை நடத்தும் நபர்களாக சிலர் மாறியுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சஜித் அணி தொடர்பில் கடந்த காலங்களில் பாரிய விமர்சனங்களை முன்வைத்தவர்கள் அவர்களுடன் சேர்ந்து தமது அரசியலை முன்னெடுக்கும் கேவலமான நிலை உள்ளது. இப்படியானவர்களே எமக்கு எதிராக போலியான பிரச்சாரத்தை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றனர் என தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் உள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு யாராக இருந்தாலும் ஆதரவு வழங்க வேண்டியது அவர்களின் தார்மீக கடமை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று புதன்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு எந்த சபைகளில் அதிகூடிய ஆசனங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டதோ அந்த சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என நாங்கள் கூறியிருந்தோம். இதனை ஒரு கோட்பாடாக நாங்கள் கூறியிருந்தோம். இது தேர்தலில் மட்டுமில்லை, இதற்கு முன் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூறியிருந்தோம். பல கட்சிகள் இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டனர். எந்த கட்சிக்கு அதிக ஆசனங்கள் உள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வாறு பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு 35 சபைகளில் அதிகூடிய ஆசனங்கள் இருக்கின்றன. அந்த சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும். இந்த கோட்பாட்டிற்கு இணங்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே செயற்பட்டிருக்க வேண்டும். மக்கள் ஆணை வழங்கிவிட்டார்கள். எந்த கட்சிக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்துள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் நீதி நிலைநாட்டப்படுவதுடன் எந்தவொரு காரணத்தை முன்னிறுத்தியும் புதைகுழி அகழ்வுகள் இடைநிறுத்தப்படக்கூடாது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஆசிரியர் சங்கம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில், இலங்கையில் இன முரண்பாடு தோன்றிய பின்னர் சிறுபான்மை இன மக்கள் பல வழிகளிலும் பாதிப்புகளை எதிர்கொண்டனர். அவ்வப்போது திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட இனக்கலவரங்களால் சிறுபான்மை இனத்தவர்கள், குறிப்பாக தமிழர்கள் ஆயிரக்கணக்கில் அநியாயமாக கொல்லப்பட்டதுடன் பெறுமதிமிக்க சொத்துக்களும் சூறையாடப்பட்டன. இன முரண்பாடு என்பது உருமாற்றம் பெற்று ஆயுத பிணக்காக மாற்றமுற்ற போது பல்வேறு வழிகளிலும் தமிழ் மக்கள் மீது அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்பட்டன. செம்மணி புதைகுழி விவகாரமும் இப்போது அவ்வாறு வெளிக்கிளம்பி நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் உரிய வகையில் முன்கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலை வலுவாக்கப்பட வேண்டும் என்பதுடன் புதைகுழிகளின் நீட்சி அறியப்படவும் வேண்டும் என்பதும் மிகவும் அவசியமானது. எந்தவொரு காரணத்தை முன்னிறுத்தியும் புதைகுழி அகழ்வுகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. உரிய நீதியை உரிய காலத்தில் விடுவித்தல், புதைகுழி அகழ்வு பிரதேசங்களுக்கு உரிய காவல்துறை பாதுகாப்பினை வழங்குதல், அகழ்வு பணிகளில் ஈடுபடும் தரப்பினர் மீது அழுத்தங்களை பிரயோகிக்காதிருத்தல் என்பன அவசியமானவை என எமது ஆசிரியர் சங்கம் கருதுகிறது. இவ்விடயங்களில் எந்தவித நெகிழ்வுமற்று செயற்பட வேண்டிய பொறுப்பு ஆட்சியில் உள்ள அரசாங்கத்திற்குரியது என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னாரில் மாணவியொருவரிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட ராணுவ சிப்பாயொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் மடுப்பிரதேசத்திலிருந்து முருங்கன் பகுதியிலுள்ள பாடசாலைக்கு அரசு பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த பாடசாலை மாணவியிடம் அவர் தகாத முறையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து பாடசாலை மாணவி முருங்கன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதன் பின்பு முருங்கன் காவல் நிலைய காவல்துறையினர் குறித்த ராணுவ சிப்பாயை கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர பகுதியில் கிணற்றுக்குள் தவறி வீழ்ந்த 6 வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. வீட்டில் ஆட்கள் இல்லாத நேரம் சிறுமி கிணற்றினை மூடி அடைக்கப்பட்டிருந்த வலை மீது இருந்து விளையாடிய போது வலை அறுந்து சிறுமி கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த சிறுமியின் சடலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை நேற்று மாலை யாழ்ப்பாணம் புங்கன்குளம் பகுதியில் இளைஞர் ஒருவர் தொடருந்துடன் மோதி உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது சடுதியான ஒரு மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,16,790 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்கம் 35,870 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,86,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் 32,890 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 2,63,050 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 31,390 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,51,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்தோடு உலக சந்தையில் இலங்கையின் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை சுமார் 1.02 மில்லியனாக உள்ளது. சர்வதேச ஸ்பாட் தங்க விலை ஒரு அவுன்ஸிற்கு 3,393 US டாலராக உயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அகமதாபாத் விமான விபத்துக்கு விமானத்தின் அதிக எடை காரணமாக இருக்கலாம் என முன்னாள் விமானி ஒருவர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு 230 பயணிகள் 12 ஊழியர்களுடன் கடந்த ஜூன் 12ஆம் திகதி பிற்பகல் 1:39 மணிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் 787 ட்ரீம்லைனர் ரக விமானம் AI 171 புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மேகானி நகரில் உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டடத்தின் மீது மோதி வெடித்து சிதறியது. இந்த விபத்தில் ஒரே ஒரு பயணி தவிர விமானத்தில் இருந்த 241 பேரும் விமானம் விழுந்த இடத்தில் மருத்துவ மாணவர்கள் என 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நாட்டை உலுக்கிய இந்த விபத்திற்கான காரணம் குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் விமான விபத்திற்கான காரணம் குறித்து முன்னாள் விமானி கௌரவ் தனேஜா என்பவர் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பிளைட் ரேடார் செயலி தரவுகளின் மூலமாக விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் புறப்படுவதற்கு வழக்கத்தை விட அதிக நேரத்தை எடுத்துக் கொண்டுள்ளது. விமானம் புறப்படும் போது ஓடுபாதையில் தூசு கிளம்பியது. இதனால் அந்த ஓடுபாதை முறையாக செப்பனிடப்படவில்லை என்று தெரிகிறது. ஓடுபாதை முடியும் இடத்திலிருந்து விமானம் புறப்பட்டதும் மிகவும் அசாதாரணமானது. விமானம் ஓடுபாதையில் அதிக நேரம் ஓடிய பிறகு மேலெழும்பியது.
ஆனால் அதன் பின்னர் விமானத்தின் வேகம் குறைந்தது. அப்படியெனில் விமானத்தில் ஏதோ பிரச்சினை இருந்திருக்கிறது. அதிக எடை காரணமாக விமானத்தை மேலெழுப்புவதிலேயே ஏதேனும் சிக்கல் இருந்ததா? ஏனென்றால் இதற்கு முன்பு இதுபோன்ற விபத்துக்கள் நடந்துள்ளன. 1993ஆம் ஆண்டு அவுரங்காபாத்தில் விமானத்தில் அதிக எடை காரணமாக விபத்து ஏற்பட்டுள்ளது. விமான நிறுவனங்கள் சரக்கு சேவைகளில் அதிக பணம் ஈட்டுகின்றன. அதனால் விபத்துக்குள்ளான விமானம் அதிக எடை கொண்டதாக இருந்திருக்கலாம். ஆவணங்களில் குறைவான சரக்குகளையே ஏற்றுவதாக கூறும் விமான நிறுவனங்கள் உண்மையில் வழக்கத்திற்கு அதிகமான எடையை ஏற்றுகின்றன. விமானத்தில் அதிக எடைதான் விபத்திற்கு காரணமா? டெல் அவிவ் பகுதியில் இருந்து புறப்பட்ட விமானம் ஒன்று சரக்குகளின் எடையை சரியாக பதிவு செய்யாததால் விபத்துக்குள்ளானது. எனவே அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான கூடுதல் தகவல்களுக்கு காத்திருக்கின்றேன், விரைவில் வெளியிடுகிறேன் என அவர் தெரிவித்தார். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.